திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு தொடர்பான பல்வேறு பிரச்சினைகள் குறித்து பொதுமக்கள் மத்தியில் விவாதங்கள் எழுந்துள்ளன. குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் நகைகள் மற்றும் பணத்திற்காக நடைபெறும் தொடர் கொலைகள், சிவகிரி இரட்டை கொலை உள்ளிட்ட சம்பவங்கள் திமுக அரசின் சட்ட ஒழுங்கு நிர்வாகத்தில் உள்ள குறைபாடுகளை வெளிச்சம் போட்டு காட்டுகின்றன. திமுக தலைமையிலான கூட்டணி பெருவாரியான வெற்றியை பெற்று ஆட்சியை பிடித்தது. இந்த தேர்தலில் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வாக்குறுதியாக அளித்த திமுக திராவிட மாடல் என்ற கருத்தாக்கத்தை முன்னிறுத்தி சமூக நீதி, பொருளாதார வளர்ச்சி மற்றும் மக்கள் நலனை மையப்படுத்திய ஆட்சியை வழங்குவதாக உறுதியளித்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளுக்கு மேலாகியும் சட்ட ஒழுங்கு தொடர்பாக மக்கள் மத்தியில் அதிருப்தி நிலவுகிறது. குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் நகைகள் மற்றும் பணத்திற்காக நடைபெறும் கொலைகள் மற்றும் கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இவை திமுக அரசின் காவல்துறை நிர்வாகத்தில் உள்ள குறைபாடுகளை வெளிப்படுத்துகின்றன. எதிர்க்கட்சிகள், குறிப்பாக அதிமுக, இந்த சம்பவங்களை திமுக அரசின் திராவிட மாடல் ஆட்சியை கையால் ஆகாததாக விமர்சிக்கின்றன. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் நடந்த இரட்டை கொலை தமிழ்நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழக்கில் 4 பேர் கைது செய்யப்பட்டு 2016 முதல் 19 கொலைகளில் ஈடுபட்டதாக வாக்குமூலம் அளித்தனர். இந்த கொலையில் மகனே தனது தாயை அடித்துக் கொன்றதாக கூறப்படுவது சமூக மதிப்புகளின் சீர்கேட்டையும் வெளிப்படுத்துகிறது. இந்த சம்பவம் குற்றவாளிகளின் தைரியத்தையும் காவல்துறையின் உளவுத்துறை தோல்வியையும் காட்டுகிறது. கொங்கு மண்டலத்தில் குறிப்பாக தோட்டத்து வீடுகளை குறிவைத்து நடைபெறும் கொலைகள் மற்றும் கொள்ளைகள் மக்களிடையே பீதியை ஏற்படுத்தியுள்ளன. இந்த சம்பவங்கள் கிராமப்புறங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகளின் பலவீனத்தையும் காவல்துறையின் மெத்தன போக்கையும் வெளிப்படுத்துகின்றன. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி இந்த கொலைகளுக்கு திமுகவின் சட்ட ஒழுங்கு நிர்வாக தோல்வியே காரணம் என விமர்சித்துள்ளார். மேலும் கடந்த 19 மாதங்களில் கிட்டத்தட்ட 918 கொலை சம்பவங்கள் நடந்துள்ளதாக அறிக்கை ஒன்று கூறுகிறது. மேலும் தமிழ்நாட்டை திமுக அரசு குற்றவாளிகளின் சொர்க்க பூமியாக மாற்றியுள்ளதாக விமர்சனங்களும் எழுந்துள்ளது. திராவிட மாடல் சமூக நீதி, கல்வி மற்றும் பொருளாதார வளர்ச்சியை மையப்படுத்துவதாக விளம்பரப்படுத்தப்பட்டாலும் சட்ட ஒழுங்கு மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பில் தோல்வி அடைந்துள்ளதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன.